Bigg Boss season seven மலையாளத்தில் வாழ்வா சாவா அப்படின்றது தான் நோராவோட இன்னைக்கு நாள். ஏன்னா ஒரு பக்கம் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி சூப்பர் பவரை தக்க வச்சுக்கணுன்றது நோராவோட எண்ணம். அதை நான் அவ்வளோ ஈஸியாக பண்ண விட்டுருவேனா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் எண்ணம். இதில் நோரா ஜெயிச்சாங்களா இல்லை பிக் பாஸ் ஜெயிச்சாரா அப்படின்றத முழுசாக பார்த்துருவோம். அதை தாண்டி ஒர்க்கர்ஸ்லாம் பக்காவாக பிளான் பண்ணி ஒரு எக்ஸிகியூஷன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நோராவோட ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கிச்சன் டீம்ல ஒரு கேப்டனா இருக்காருன்னா அவர் வந்து எல்லாரையும் ஈக்குவலைஸாக பார்க்கணும். அதில் ஒரு சிலருக்கு ஃபேவரட்டிசம், ஒரு சிலருக்கு வேற மாதிரி ட்ரீட் பண்ணுறது. ஸோ ஒரு கேப்டனுக்கு ஒரு நல்ல ஐ மீன் ஒரு நல்ல கேப்டனுக்கான இது கிடையாது, கேரக்டரிஸ்டிக்ஸ் கிடையாது, குணாதிசயம் கிடையாது அப்படின்றது ஒரு பாயிண்ட்டு. ஃபைனலாக ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. So I mean wrong touch, அவர் வந்து ஒரு தப்பான டச் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஒனில் மேலே எழுந்திருக்கு. அதை வந்து லக்ஷ்மி சொல்லியிருக்காங்க. ஓகே, அதை சொல்லிட்டு இதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைச்சே ஆகணுன்ற மாதிரி இருக்கு. இதுல ஒரு கேரக்டர் அசாசினேஷன் அளவுக்கு போயிருக்கு. இதோட விஷயம் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத முழுக்க பார்த்துருவோம். வணக்க மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பார்ப்பீங்க, மறக்காம லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பிக் பாஸ் இனி எபிசோட் ஆரம்பிக்கும் போது ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாரு. மொதல் ஆப்ஷன் இது ஃபேக்டரி டேவோட தேர்ட் டே, ஃபைனல் டே. இதுல உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறேன் நோரா. உங்களுக்கு ஆப்ஷன் நம்பர் ஒன்னு, அறுபது நிமிஷம் இருபத்தஞ்சு செருப்புகள், இரண்டு மிஷின் தரேன் அப்படின்னு. ஐ மீன் அந்த கட்டிங் மிஷின் இருக்குல்ல, செருப்பை கட் பண்ற அந்த ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல, அந்த பேட்டர்ன் ஒன்று தரேன் அப்படின்றத பிக் பாஸ் சொல்றாரு. ஆப்ஷன் ரெண்டு என்னன்னா தொண்ணூறு நிமிஷம் ஒரு மிஷினு இருபத்தஞ்சு செருப்பு அப்படின்றத சொல்றாரு. இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு உடனே நோரா என்ன பண்ணிட்டாங்க, நிறைய டைம் எடுத்துப்போம் செருப்பு செய்யறதுக்கு, அடுத்து ஒரு மிஷினா இருக்கட்டும் அப்படின்றது நோராவோட டிசிஷன். ஸோ ஆப்ஷன் ரெண்டு செலக்ட் பண்ணிட்டாங்க. இது செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, ஒனில் அபி லக்ஷ்மிலாம் வந்து ஸோ இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணலன்னா நோராக்கு தான் மெயின் ப்ராப்ளம், ஏதாவது பண்ணணுன்ற ஒரு டிஸ்கஷனுமே நடக்குது. அதை தாண்டி Akbar ஒரு பாயிண்ட் யோசிக்கிறாரு. பிளாக் காயின் நோரா கிட்ட ரெண்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அபிலாஷ் கிட்ட ரெண்டு இருக்கு. இன்னைக்கு பிளாக் காயின் கூட கிடையாது. ஸோ கண்டிப்பா வந்து நோரா மாட்டிப்பாங்க அப்படின்றத அங்க Akbar கணிக்கிறாரு. பிக் பாஸோட மாஸ்டர் பிளானுமே அதுதான். ஏன்னா ரெண்டு பிளாக் காயின் நோரா கிட்ட இருக்கு, ரெண்டு அபிலாஷ் கிட்ட இருக்கு. இது ரெண்டுத்துல இருக்கும்போது எக்ஸ்ட்ரா போவே போறதில்ல. So either Abhilash or Noora, இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் நாமினேஷன் எடுத்துட்டு வரணும்ன்றது பிக் பாஸ் திட்டம். குறிப்பா பிக் பாஸ் இந்த திட்டத்தை போட்டதே நோரா கிட்ட இருந்து சூப்பர் பவர் பறைக்கணும் அப்படின்றது ஒண்ணு. இன்னொரு பக்கம் நோராவை நாமினேஷன் எடுத்துட்டு வர வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் யூஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்றது கரெக்டா பண்ணியிருக்காரு. ஆனா நோரா பண்ண சின்ன தப்பு ஒண்ணு இருக்கு. எங்கன்னா இந்த பிளாக் காயின் மொதல் நாளே பிளாக் காயின் Noora கிட்ட வரும்போது இந்த பிளாக் காயினை நான் கண்டிப்பா கொடுத்தாகணுமா, அது நானே வச்சுக்கிட்டா எனக்கு என்ன ப்ராப்ளம் ஆகும்ன்ற ஒரு கேள்வியை பிக் பாஸ் கிட்ட கேட்க மறந்துட்டாங்க. அந்த இடத்துல Noora கொஞ்சம் ஆக்டிவா திறமையான ஒரு பிளேயரா இருந்து அந்த கேள்வியை பிக் பாஸ் கிட்ட கேட்டிருந்தாங்கன்னா அந்த ஆப்பு பிக் பாஸ் ஆளு Noora மேல வச்சிருக்க முடியாது. அந்த இடத்துல Noora கேட்காம போனதுதான் பிக் பாஸ் அதை அழகா திருப்பி Noora பக்கமே காயினை திருப்பி ஆப்பு அடிச்சு விட்டாரு. அது அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பா வந்திருக்கு அப்படின்றது ஒரு ஹைலைட்டு. அடுத்து மீட்டிங் நடக்குது. ஒரு பக்கம் ஒர்க்கர்ஸ் சார்பில் இருந்து Akbar பேசுறார், Noora மற்றும் Noora தான் பேசுறாங்க. அப்ப என்ன சொல்றாரு, மூணு நாளா எனக்கு சம்பளம் தரல, இன்னைக்கு வேலை செஞ்சதுக்கு எனக்கு சம்பளம் கொடுக்கணும், லாஸ்ட் டூ டேஸோட சம்பளத்தை சேர்த்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் போடுறாரு. அதுவும் Noora அக்செப்ட் பண்றாங்க. அதை தாண்டி நீங்களோ உங்களோட மேனேஜரோ எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஓகே டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க அப்படின்னும் போது அதையுமே அக்செப்ட் பண்றாங்க Noora. மூணாவது, யார் யார் என்னென்ன ஒர்க் பண்ணணும் அப்படின்ற தீர்மானமும் நான் தான் எடுப்பேன் அப்படின்ற ஒரு மூணு கண்டிஷன் போடுறாரு. அந்த மூணு கண்டிஷனுமே Noora அக்செப்ட் பண்ணி தான் ஆகுறாங்க. ஏன்னா வேற வழி கிடையாது, அவங்களுக்கு ஆப்ஷன் இல்லை. இன்னைக்கு இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணாதான் நம்ம சூப்பர் பவரை சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படின்றது Noora க்கு தெளிவாவே தெரியும், அதை ஓப்பனா சொல்ல முடியாது. சரி ஓகே நான் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்றேன். Noora வந்து ஒரு மீட்டிங் நடக்குது, அதுல நடக்கிற எல்லா விஷயத்தையும் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாங்க. அது ஸ்மூத்தா தான் போகுது. ஓகே, இப்படி ஸ்மூத்தா போனதுக்கு அப்புறம் ஒர்க்கர்ஸ் என்ன பண்ணுவாங்க, இப்படி எல்லா அக்ரிமெண்ட்டும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட வேலையை தீவிரமா பார்ப்பாங்கல்ல. இப்படி வேலை தீவிரமா பார்த்தா நம்ம நினைச்சது நடக்காதே அப்படின்றத பிக் பாஸ் யோசிக்கிறார். ஸோ இங்க அக்ரிமெண்ட் நடந்துருச்சு. ஸோ அவங்க போயிட்டு அவங்க வேலையை பார்த்தா நம்ம என்ன பண்றது, நம்ம பிளான் ஃபெயில் ஆகுதே, அதுக்கு நம்ம விடுவோமா அப்படின்றத பிக் பாஸ் நினைச்சு அடுத்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார். இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் விசிட் யாருன்னா அந்த பிபி சர்க்கஸ்ல இருக்கிற அனைத்து மெம்பர்ஸும் இண்டஸ்ட்ரியல் விசிட் வராங்க அப்படின்றத சொல்றாரு. வந்த உடனே அதுல ஒரு மூணு பேர் வருவாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அதுல அனிஷ், ரெனா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யாரு நெவின், இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா லக்ஷ்மியோட பேட்டர்ன் பிளானை கேளுங்க. லக்ஷ்மி என்ன பண்றாங்க, நெவின் தான் அதிகமா திருடுவார்ல, நீ போயிட்டு அந்த அந்த செருப்புல வந்து மேல ஒரு கயிறு மாதிரி இருக்கும், அதை வந்து திருடி எடுத்துட்டு போய் ஒளிக்க வச்சிருன்ற மாதிரி அதை திருட்டு சம்பவங்கள் வந்து பண்ணு அப்படின்ற ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஸோ நெவினுக்கு கை வந்த கலை, அதை அழகாக எக்ஸிக்யூட் பண்ணி திருட ஆரம்பிக்கிறார். ஒரு பாயிண்ட்ல கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சாலுமே அவங்க செஞ்சு வச்ச செருப்பு கயிறு எல்லாத்தையுமே ஆட்டிய போட்டு வெளியே போயிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் உள்ள அமைச்ச வேலை நடந்துருச்சு. இண்டஸ்ட்ரியல் விசிட் போட்டு அவங்கள டிஸ்டர்பும் பண்ணிட்டீங்க, டைமும் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, அவங்க பண்ண ப்ராடக்ட்ஸுமே திருடிட்டீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு அஞ்சு செட்டு என்னமோ காலி போல திருடி போகிற அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாங்க, ஒழிச்சு வச்சிட்டாங்க. ஸோ அங்க பிக் பாஸ் என்ன நினைச்சாரோ அதுவும் நடந்துருச்சு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் Noora கிட்ட இம்யூனிட்டி பவர் இருக்கிறது பல பேருக்கு காண்டு இருக்கு, அந்த காண்டும் அங்க வெளிப்படுத்திட்டாங்க. ஓகே, இது நடந்து முடியுது.
அப்புறம் பிக் பாஸ் டைம் சொல்றாரு, ஒன் ஹவர் ஆயிடுச்சு, கடைசி ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் தான் இருக்கு அப்படின்னும் போது சீக்கிரமா பண்ணுங்க சீக்கிரமா பண்ணுங்க அப்படின்றத நோரா சொல்றாங்க. உடனே வந்து மேடம் நாங்க கரெக்டாக தான் மேடம் பண்ணிட்டு இருக்கோம், கரெக்டா ஒரு ஃப்ளோல தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஷானவாஸ் வந்து கேட்கிறாரு, இல்ல நீங்க வேணுத்துக்கிட்டே பண்றீங்க இதெல்லாம் பண்றீங்க, நான் வேணா பண்ணட்டுமா அப்படின்றத ஷானவாஸ் போயிட்டு கேட்கிறாரு. உடனே என்ன பண்றாங்க, Akbar வந்து இல்ல இல்ல ஷானவாஸ் வந்து டிஸ்டர்ப் பண்றாரு, எங்க வேலையை கெடுக்கிறாருன்ற மாதிரி நோரா கிட்ட இல்ல இல்ல அவங்க பண்ணிட்டோம். நோராவும் யார் Akbar தரப்புக்காக பேசுறாங்க. ஆனா ஷானவாஸ் வந்து நோராக்காக தான் பேசினார். அது நோரா வந்து இப்ப சொன்னா பிரச்சனை இருமோன்னு பேசாம ஒரு பாயிண்ட்டுக்கு மேல டாஸ்க் வந்து இன்கம்ப்ளீட் ஆகுது. இதுல ஜஸ்டின் இருக்கார்ல மேனேஜர், அவர் போயிட்டு டாஸ்க் பண்ண நான் செருப்பு பண்றேன், அஞ்சு நிமிஷத்துல ஒரு அஞ்சு பேர் நான் பண்ணி கொடுக்குறேன்னு ஜஸ்டின் போகும்போது கூட பண்ண விடாம தடுத்துட்டாங்க. Akbar பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, நான் தானே டிசைட் பண்ணுவேன்ற மாதிரி Akbar அங்க ஒரு ட்விஸ்ட் வச்சு ஸ்டாப் பண்ணிட்டார். So they are planned to இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணக்கூடாதுன்னு Akbar அண்ட் டீம் திட்டம் போட்டு தான் செயல்படுத்துனாங்க. கிட்டத்தட்ட இது இருபத்தஞ்சு பேர்ல பிக் பாஸ் சொல்லும்போது பதினெட்டு பேர் தான் செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஷார்டேஜ் வந்து ஏழு பேர். ஓகே, அவங்க நினைச்சிருந்தா அந்த பேரை சக்சஸ் பண்ண முடிஞ்சிருக்கும். ஒரு பாயிண்ட்ல அவங்க நிறைய பேர் சீக்கிரமா பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்த பேர் பண்ணக்கூடாதுன்னு எவ்வளவு இழுத்தடிக்க முடியுமோ அவ்வளவு இழுத்தடிச்சு ஸ்லாப்லர் இல்ல, அந்த கயிறை காணோம் இல்லை காணோம் ரீசன் பண்றாங்க. ஒரு குறிப்பா ஒரு ஆள் வேலை செய்யும் போது இன்னொரு ஆளுக்கு ரெஸ்ட் கொடுக்குறேன், ஒரு மிஷின்ல வந்து பல பேரால் வேலை செய்ய முடியாது அப்படின்னு ரெஸ்ட் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணி அங்க ஒரு கேம் பிளே பண்ணார் Akbar. ஸோ Akbar உக்கு ஏதோ ஒரு விதத்துல சென்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினைச்சாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. அதை அவங்க தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஓனர் சொல்றதையே கேட்டுக்கிட்டு நடந்திருந்தா அது நியாயமா அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. இவங்க தரப்புல இருந்து அப்படி கேட்டே நடந்துட்டு இருந்தா அப்போ ஒரு கேமே இன்ட்ரெஸ்டிங் ஆயிருக்காரு. இப்படி பண்ணதாலதான் ஒரு விதமான இன்ட்ரெஸ்டிங் கிரியேட் ஆச்சு அப்படின்றது என்னோட பார்வை. பட் அது வந்து நோரா கையில இருக்கிற ஒரு பெரிய தப்பு என்னன்னா, அன்னைக்கு முத நாள் டாஸ்க் முடிஞ்ச உடனே ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது ஒரு விஷயத்தை விட்டுட்டாங்க நோரா வாயிலிருந்து. என்னன்னா, இப்படி இந்த விஷயம் நடக்கலைன்னா எனக்கு ஒரு பிக் பாஸ் ஒன்று சொன்னாரு அப்படின்றத அந்த இடத்துல வெளிப்படுத்திட்டாங்க. அந்த சின்ன வார்த்தை, அந்த சின்ன ஒரே ஒரு லைன் தான் பிக் பாஸ் ஒன்று சொன்னாரு அப்படின்றத சொன்ன உடனே கெஸ் பண்ணியிருப்பாங்க, ஏகப்பட்ட திங்கிங் போயிருக்கும். அதை கேட்டதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் யோசிச்சு இதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல நோரா அதை சொல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஸோ தவளை தன் வாயால் கெடுன்ற மாதிரி அவங்க அன்னைக்கு அந்த டைலாகை சொல்லி இன்னைக்கு டோட்டலா மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க நோரா. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல நிறைய அதிராலா ப்ரூவ் பண்ணாங்க. இதை பாருங்க, இந்த செருப்புலாம் நல்லா தான் இருக்கு, இதெல்லாம் வந்து டேமேஜ் ஆயிட்டோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றது கம்ப்ளீட்டா வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. ஓகே, அடுத்து வெளியே வந்து ஷானவாஸ் அபிக்கும் ஒரு ஃபைட்டு. அப்ப அதான் கேம் அப்படின்ற மாதிரி ஷா அபி பேச, ஆமா கேமை கேமா பார்க்காம நீ கடந்து போயிட்டு இருந்தா என்ன அது இது அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. நீங்க ஒரு குரூப்பிசத்தை கிரியேட் பண்ணி ஒரு கேம் பிளே பண்ணியிருக்கீங்க, அதான் இங்க நடந்திருக்குன்றத நோரா சொல்றாங்க. ஆமா கம்ப்ளீட்டா உங்களுக்கு ஆப்போசிஷனா இருக்கணும்ன்றது தேர்ந்தெடுத்து தான் பண்ணாங்க, இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து பிக் பாஸ் கூப்பிடுறாரு, எல்லாருக்கும் ஏதாவது சன்மானம் கொடுக்கணுமான்னும் போது பார்த்தீங்கன்னா வந்து நோரா சன்மானம் கொடுக்குறாங்க. ஷானவாஸுக்கு நாலு கோல்டு காயின். இதுல குறிப்பா டாஸ்க்கை வந்து நீங்க பண்ணக்கூடாதுன்னு டிலே பண்ணி நிறைய விஷயம் பண்ணிருக்கீங்க. சிசர்லாம் யூஸ் பண்ணாம இந்த டாஸ்க்கை தோக்கடிக்கணும்னு நீங்க பண்ண எக்ஸிகியூஷன் முழுக்க எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நோரா வந்து Akbar கிட்ட பேசுறாங்க. ஸோ அது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அதனால அவங்க கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் கேட்கறாங்க. அதுல ஷானவாஸுக்கு நாலு கோல்டு காயின், அவர் வந்து பல இடத்துல எங்களுக்காக நின்னாருன்றதுக்காக நாலு, ஜஸ்டினுக்கு ரெண்டு கோல்டு காயின். ஸோ கடைசி நேரத்துல கூட எனக்காக செருப்பு வந்து பண்ணி கொடுக்குறேன்னு சொன்ன ஜஸ்டினுக்கு ரெண்டு. பின்னி வந்து ஒரு வேலையும் கொடுக்கல. இன்னைக்கு பின்னி வேலை செய்வாங்கன்னு தெரிஞ்சு பின்னி கிட்ட வேலை போச்சுன்னா எங்க சீக்கிரமா நடந்துருமோன்னு ஒரு விஷயத்த யோசிச்சு Akbar ஜின்னிக்கு வேலையே கொடுக்கல. பாத்தீங்களா, நேத்தும் வேலை செஞ்சுட்டாங்க, இன்னைக்கு செய்ய விடக்கூடாதுன்னு செம்ம பிளானு. பின்னிக்கு ரெண்டு கோல்டு காயின். அபி வந்து மூணு நாளா வேலை செஞ்சிருக்காரு, அதுக்கான சன்மானம் கொடுக்குறேன்றதுக்கு அபி. அதுக்கப்புறம் அதிராக்கு ரெண்டு கோல்டு காயின், மூணு நாளா கண்டினியூஸா ஒர்க் பண்ணிருக்காங்கன்றதுக்காக ஒண்ணு, ஒரே ஒரு காயினை மட்டும் கொடுக்காம வச்சுக்கிட்டாங்க நோரா. இது ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சுதா. அடுத்து என்ன நடக்குது, சூப்பர் பவர் ரகசியத்தை சொல்லுங்க நோரா அப்படின்னும் போது ரெண்டு மூணு டாஸ்க்ல ரெண்டு கம்ப்ளீட் பண்ணலன்னா என்னோட சூப்பர் பவர் நஷ்டமாகும்னு பிக் பாஸ் சொன்னாரு. அது இன்னைக்கு நஷ்டமாயிடுச்சு. அது என்ன பவர் அப்படின்றது பாத்தீங்கன்னா, அடுத்த வாரம் யாரோ டைரக்ட் நாமினேஷன் பவர் வந்து நோராக்கு இருந்ததுல அந்த ஒரு பவர் அடுத்த வாரம் கிடையாது, அது உங்களுக்கு நஷ்டப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் பிளாக் காயின் நோரா கிட்ட ரெண்டு இருக்கு, அபிலாஷ் கிட்ட ரெண்டு இருக்கு. இவங்க இடத்துல ஓட்டிங் ப்ராசஸ் போங்க மற்ற கண்டஸ்டன்ஸ் கிட்ட அப்படின்னு உடனே இம்யூனிட்டி பவர் இருக்கிறது யார் தான் அக்செப்ட் பண்ணுவாங்க, அக்செப்ட் பண்ண மாட்டாங்களே. அதுல குறிப்பா நவீனுக்கு ரொம்ப காண்டு நோரா மேல. ஏன்னா நோரா வந்து நவீன் வெளியே போறதுக்கு காரணமா இருந்தாங்களே, எப்படி சீண்டலாம், எப்படி அவங்கள பழி வாங்கலான்னு ஒரு எண்ணம் இருக்கு. அது என்ன பண்றாரு, அடுத்த பிக் பாஸ் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்ப அந்த சூப்பர் பவர் நஷ்டமாகுமா பிக் பாஸ்? ஆமா நஷ்டமாகும்னு சொன்னோன்னே Noora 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 அப்படின்னு ஒட்டுமொத்த கூட்டமே நோராக்கு எதிராக கை தூக்கி நோரா நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்துட்டாங்க. அடுத்த ஒரு வாரம் மட்டும் இம்யூனிட்டி பவர் இருந்துமே அந்த பவர் நஷ்டப்படுற அளவுக்கு போயாச்சு நோராவோட இது. ஸோ கண்டிப்பா அது அவங்க சின்ன வார்த்தை விட்டது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, அனுமோல் கிச்சன் டீம்ல பர்மிஷன் கே அந்த பரு பிரவீன்ன்றவர்கிட்ட பர்மிஷன் கேட்காம ஒரு கேரட் எடுத்துட்டு வந்து சாப்பிட்ருக்காங்க. ஆக்சுவலி இந்த வாரம் அனுமோலுக்கு பெரிய கண்டென்ட் எதுவுமே கிடையாது, இதுக்கு எந்த ஒரு சம்பவமே பெருசா நடக்கல, ஸ்கிரீன் பேஸுமே அந்த அளவுக்கு பெருசா கிடைக்கல அப்படின்றது அனுமோலுக்கு தெல்ல தெளிவா தெரியும். அந்த கேரக்டர் எடுத்துன்னு வந்து சாப்பிட்டா ஏதாவது பிரச்சனை வரும்ன்றதையும் யோசிச்சிருப்பாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதை வந்து கரெக்டாக கேட்குறாங்க, பின்னி எதுக்கு நீ பர்மிஷன் கேட்காம எடுத்து சாப்பிட்ட, கிச்சன் டீம் கிட்ட பர்மிஷன் கேட்டு தானே எடுத்து சாப்பிடணும் அப்படின்றத பின்னி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பிரவீனும் வந்து கேட்க ஆரம்பிக்கிறார், இப்போ நீ கண்டென்ட் பண்ணணுன்றதுக்காக பண்றக்க, பண்ணு பண்ணு என்ன வேணாலும் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல தப்பு இருக்கு, அந்த இடத்துல அனுமோல் மேல தப்பு இருக்கு, பர்மிஷன் கேட்டு எடுத்திருக்கணும், அது பர்மிஷன் கேட்காம எடுத்தது அனுமோலோட பெரிய தப்பு.
உடனே ஆரியன் என்ன பண்றாரு, டைரக்டா போயிட்டு எல்லாம் எல்லா ஃபுட்டும் நம்ம எடுத்து சாப்பிடுவோம், என்டையர் பிக் பாஸும் நம்ம ஸ்பாயில் பண்ணுவோம், ஓகே, ஏன்னா அவங்களும் பல ஃபுட் எடுத்து சாப்பிட்றாங்க, நம்மளும் எடுத்து சாப்பிடுவோன்ற மாதிரி போய் போய் சாப்பிட்றாரு. ஸோ இது ஒரு காரணமா, எப்படி இது ஒரு காரணமா எடுத்துக்கிட்டு செயல்படுத்துறாரு ஆரியன். ஏற்கனவே உங்க டீம் வந்து உங்களுக்கு தேவைப்படுத்தாங்க, ஒரு பக்கம் ஜிசேலுன்ற ஒரு நபர் இருக்காங்க கிச்சன்ல, உங்களுக்கு தேவையான ஃபுட் ஐட்டம்லாம் உங்க டீமுக்காக பல விதங்கள் ஒதுக்கி மறைச்சி பல விஷயங்கள் சாப்பிட்ருக்கீங்க. ஆனா அதை ஒத்துக்க மாட்டீங்க. இன்னொருத்தர் பண்ணா அதை அப்படியே உங்களுக்கு பொங்கிருவீங்க ஒரு பக்கம் அப்படின்றதான் இருக்கு. உடனே ஒருத்தன் தப்பு பண்றான், அதனால நானும் போய் திரும்ப தப்பு பண்ணுவேன்னா, அவன் தப்பு பண்ணிட்டான்டா, அப்ப நீ போய் திரும்ப அதே தப்பு பண்ற, நீ என்ன மாதிரி ஆளு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல. அந்த இடத்துல ஆரியன் இப்படி சொல்ற எடுத்துட்டு சாப்பிட்றாரு. அனி சொல்றாரு, இது நான் ஒரு நாளும் பண்ண அக்செப்ட் பண்ண மாட்டேன், இதெல்லாம் பண்ணவே கூடாது, இங்க ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணி இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே வீட்டுக்கு போய் உங்க யாருக்கிட்ட பேசணும், வீட்டார்கிட்ட பேசி இங்க பேசாதன்ற மாதிரி அனிஷ் சொல்றாரு. ஜென்ரலைஸ்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. நீ போய் உங்க அப்பாவை கூப்பிடுறா, பிதாவை கூப்பிடு, போ கிளம்பு கிளம்புன்ற மாதிரி ஆரியன். ஸோ இதுல ஆரியனோட பிஹேவியர் வந்து டோட்டலி ஒஸ்டா இருக்குங்க. It is not acceptable, இரிட்டேட்டிங்கா இருக்கு. ஓப்பனா சொல்லணும்னா ஆரியனோட அந்த பிஹேவியர் டோட்டலி இரிட்டேஷனா இருக்கு, காண்டா இருக்கு. எனக்கே காண்டா ஆகுதுன்னா அவர் பண்ற ஆக்டிவிட்டிஸ்லாம் இருந்தது. இதுல குறிப்பா அவங்க அப்பாவை பத்தி சொல்லும் போது ஒரு பக்கம் மஸ்தானி சிரிக்கிறாங்களே, அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஒருத்தர் எலிமினேஷன் ஆகும்போது சிரிக்கிறது, அவங்களோட அப்பாவை பத்தி பேசும்போது சிரிக்கிறது, it is not that good game அப்படின்றத நான் பாக்குறேன். இதே மஸ்தானி ஏதோ ஒரு சண்டை போட்டிருக்கும் போது மஸ்தானி அப்பாவை பேசும்போது மத்தவங்களா சிரிச்சு அக்செப்ட் பண்ணி ஏத்துப்பாங்களா? ஸோ என்னம்மா உனக்கு ஒரு தான் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்ன மாதிரி அப்ப மஸ்தானி பொங்கி எழ மாட்டாங்க. ஸோ வெரி வெரி ஒஸ்ட்டுங்க மஸ்தானி அப்படின்றதான் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நீங்க ஒரு குரூப்பா உங்க குரூப்ல தானே இதை விளையாடிட்டு இருக்க அப்படின்னு ஒரு வேலிடான பாயிண்ட்டுமே அனிஷ் வைக்கிறாரு. ஃபயர் விட்டு அந்த இடத்துல அனிஷுங்க, குரூப்ல மறைஞ்சு தானே, குரூப்போட சேர்ந்து தானே ஆட்டம் போட்டுட்டு இருக்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. ஏன்னா அந்த குரூப் மெம்பர்ஸ் வந்து ஆரியன் அப்பாவை பத்தி பேசாதன்னு எவனுமே சொல்லல, அப்படியே சைலண்டா உட்காந்துட்டு இருந்தானுங்க. ஆப்போசிட்ல இருக்க பின்னியோ நோராவோ நீ அப்பாவை பத்தி பேசினா அவங்க தான் குரல் கொடுத்தாங்க அந்த இடத்துக்கு, இவங்கெல்லாம் குரல் கொடுக்கல. ஸோ அவங்க டீம் எப்படி, என் டீம் தப்பு பண்ணாலும் நான் முட்டு கொடுப்பேன், அவனுக்கு சாதகமா நிற்பேன் அப்படின்ற மாதிரி அந்த டீம் நிக்குது. அவங்கள திருத்தவே முடியாது. இதுக்கு மக்கள் தான் ஒரு நல்ல தீர்ப்போ முடிவோ எடுத்து செஞ்சு விட்டா நல்லா இருக்கும் இந்த வீக்கெண்டு. அது நடக்குமான்னு எனக்கு தெரியல. அடுத்து இது நடந்து முடிஞ்சு போச்சா, அடுத்து என்ன நடக்குதுன்னா பி பிபி சர்க்கஸோட அந்த செருப்பை பேஸ் பண்ணி ஒரு ப்ரொமோஷன் நடக்குது. அது ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சிச்சு. அடுத்து பிரவீன் இருக்கார்ல, கிச்சன் டீம் கேப்டன், என்ன பண்றாரு, அங்க ஒரு ஃபுட் ஐட்டத்தை சாப்பாடு, ஐ மீன் நவீன் அபிலாஷ் போயிட்டு சாப்பாடு எடுத்து சாப்பிட்றாங்க. அதில் குறிப்பா வந்து நவீனுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்றாரு. அவர் கோதுமை மாவோ ஏதோ ஏதோ எடுத்து வந்து ஏதோ ஒரு கேக்கோ ஏதோ ஒரு விஷயத்த பண்ற ட்ரை பண்ணி அதை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பிஸ்கெட் ட்ரை பண்ணி சாப்பிட்றாங்க. அதை செஞ்சு இப்போ சாப்பிடும்போது ஒரு பாயிண்ட்ல ரீனாவும் இவங்களும் போய் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த கோதுமை மாவெல்லாம் எடுத்திருக்கு, எதுக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் பண்ணவே சொல்லலையே, நான் எதுவுமே பண்ணலையேன்னு சொல்றாங்க. ஸோ அவருக்கு தெரிஞ்சுதான் அங்க அலோவ் பண்ணாரு. அவங்க பாக்குறாங்க, ஜஸ்டின் பாக்குறாரு, இவர் பாக்குறாரு, இதெல்லாம் பார்த்து பண்ணுங்கன்னு அங்க வந்து ஹெல்ப் பண்ணது பிரவீன். ஆனா இந்த இடத்துல வந்து நான் தான் சொன்னேன்றதை அக்செப்ட், சாப்பாடு தான் நான் சொன்னேன், இது சொன்னேன்னு அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. அதுவுமே தப்பா இருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இதை வெட்ட வெளிச்சமாக்கணுன்றதுக்காக அனுமோலம் வந்து கிச்சன்ல பிளவுல சாப்பாடு போட்டு குழம்பு ஊத்தணும், அதை கறி எடுக்காத, சாப்பாடு தான் நான் எடுக்க சொன்னேன், உன்னை யார் கறி எடுக்க சொன்னா அப்படின்ற மாதிரி அங்க ஒரு வாக்கு வந்து நீ இப்ப கண்டென்ட் கிரியேட் பண்றியா, இதுக்காக பண்றேன்னு. ஸோ கண்டிப்பா ஒரு தப்பு இருக்கு. அந்த தப்பை ப்ரூவ் பண்றதுக்காக நானும் தப்பு பண்ணுவேன்னா என்னது இது, இதே தான். ஸோ ஆரியன் என்ன ஒரு விஷயத்த பண்ண, அனுமோல் பண்ணதை பண்ணி ஆரியன் என்ன ட்ரை பண்ணாரோ இந்த இடத்துல வந்து அதே தான் இந்த இடத்துல அனுமோலுமே பண்றாங்க. So what is I mean கேள்வி கேட்டிருக்கலாம், அதை நான் திரும்ப சாப்பிட்டு கேட்கிறேன். ஐ மீன் அப்படி சாப்பிட்டு கேட்கும்போது தான் இவரோட நிலப்பாடு என்ன அப்படின்றது அந்த இடத்துல தெரிய வருது. பிரவீனோட நிலப்பாடு அந்த இடத்துல அனுமோல் அப்படி பண்ணலன்னா பிரவீனோட நிலப்பாடு நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அந்த இடத்துல அனுமோல் பண்ணது இப்படி பண்ணியிருக்க வேண்டாம், பட் அப்படி பண்ணதால் தான் அந்த ஒரு விஷயமே நமக்கு வெளியே வருது அப்படின்னும் போது அது ரைட்டாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகே, அப்புறம் வந்து ரீனா இவங்கெல்லாம் வந்து கேட்கும்போது பல விதமான கேள்விகள் வரும்போது இல்லை நான் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் அங்கே வந்து ஒரு ஸ்பெஷல் கன்சிடரேஷன் நெவீனுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்றது தான். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே காண்டாயிட்டு நெவீன் வந்து அங்கே வந்து அனுமோல் கிட்ட மாத்தி மாத்தி எடா வாடா போடா அப்படின்னு மாத்தி மாத்தி சண்டை போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் அந்த பிபி சர்க்கஸ்ல ஒரு டாஸ்க் பண்ணாங்க. அதுல ரீனாக்கு நாலு கோல்டு காயின், ஜிசேலுக்கு ஒரு கோல்டு காயின், ஹனீஸ்க்கு ஒரு கோல்டு காயின் கொடுக்கப்பட்டது. அடுத்து ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் நடந்தது. அந்த ஸ்பான்சர் டாஸ்க்ல மஸ்தானி ஓனில் ஒரே டீம். ஓகே, இது குறிப்பா நோட் பண்ணிங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே டீம். அவங்க வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணிட்டதுக்கு அப்புறம் இங்க மஸ்தானி ஃப்ரண்ட்ல மஸ்தானி இருக்காங்க. மஸ்தானி பின்னாடி ஓனில் நின்றுட்டு இருக்கார். ஐ மீன் இது மஸ்தானி, மஸ்தானி பின்னாடி ஓனில் இப்படி நின்று இருக்கார். ஐ மீன் ஒராசி நின்று இருக்காரு போல. அதை நம்ம விஷுவல்ஸாக நம்ம பார்க்கல. அந்த விஷுவல்ஸாக எனக்கு இன்னும் நான் பார்க்கல மக்களே, ஓப்பனாக சொல்லிக்கிறேன். பட் அங்கே ஒரு கண்டென்ட்டாக நம்ம காட்டப்பட்டதை சொல்கிறேன். இப்படி நின்று இருக்காங்க. ஸோ அந்த இப்படி மஸ்தானி பின்னாடி இப்படி நிற்கும் போது ஸோ அந்த பின்னாடி வந்து அந்த டச்சிங் வந்து it was a wrong sense அப்படி இருந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த மஸ்தானி டைரக்டா வந்து கூப்பிட்டு யாருக்கிட்ட சொல்லியிருக்காங்க, லக்ஷ்மி கிட்ட சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ஒரு விஷயம் தப்பா ஆயிருக்குன்னு தெரிஞ்ச உடனே ஒனில் வந்து சாரி கேட்டார். மஸ்தானி கிட்ட சாரியே அந்த இடத்துல கேட்டு முடிச்சிட்டு இருக்காரு. அவர் ரியலைஸ் பண்ணி தான் சாரி கேட்டிருக்காரு. ஓகே, இந்த இடத்துல நைட்டு பாத்ரூம்ல நடக்குது. ஃபர்ஸ்ட் ஒனில் வந்து ஏதோ பிரஷ் பண்ணிருக்காரு. உடனே வந்து நீ மைக்க போடு, மைக்க போடு, உங்ககிட்ட ஒரு விஷயத்த பேசணும், மைக்க போடுன்ற மாதிரி லக்ஷ்மி சொல்றாங்க. அவரு மைக்கு போட்ட உடனே நீ ஒரு விஷயம் பண்ணியிருக்க, அது ரொம்ப தப்பா இருக்கு, சீப்பா இருக்கு, இந்த மாதிரிலாம் நீ பண்ணிருக்க கூடாது, இன்அப்ராப்ரியேட் டச் பண்ணியிருக்க, அது எப்படி பண்ண அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கேட்கறாங்க. ஓனில் கேட்கும்போது நான் அப்பெல்லாம் பண்ணல, அது என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல, அங்க ஒரு வின்னிங் செலிப்ரேஷன் போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க சொன்னாங்க, அதனால நான் அப்படி நின்னுனே தவிர்த்து எந்த இடத்துல நான் அப்படி பண்ணணும்னு பண்ணல, அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் சாரியும் கேட்டுட்டேன் அப்படின்றது ஒனில் தரப்போட எக்ஸ்பிளனேஷன். பட் அந்த விஷுவல்ஸ் நம்ம பார்க்கல. அப்படி ஒனில் தெரிஞ்சு பண்ணியிருந்தா தப்பு, அது தெரிஞ்சு நடக்கல, இன்ன ஐ மீன் இன்டென்ஷன்லாம் நடக்கல, அது ஒரு சர்டனா போட்டோக்காக நிற்கும் போது நடந்துச்சே தவிர்த்து அதை கண்டிப்பா பண்ணணும்னு நினைச்சு பண்ணலன்ற ஒரு கிளாரிட்டியும் தெளிவுரையும் அந்த இடத்துல ஓனில் கொடுக்குறாரு கொடுக்குறாரு கொடுக்காமலாம் இல்லை, தெளிவா கொடுக்குறாரு.
ஆனா இந்த இடத்துல இது வந்து ரொம்ப தவறான செயல் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே ஒனில் கேட்கிற, நீ பாத்தியா அங்க நடந்தது, நீ பாத்தேன்னா உனக்கு பேசலாம், அது பார்க்காம எப்படிலாம் பேசுற, எப்படி இது அப்படின்ற ஒரு வேலிடான கேள்வி கேட்கிறார். ஸோ ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு பேசணுன்றது ஓகே, ஐ மீன் அவங்க சொல்றாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்களே, ப்ரூஃப்ன்றது ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அந்த ப்ரூஃப்னு இருந்தா இன்னும் கொஞ்சம் இருக்கும். அதை பார்க்காம இதுல என்னன்னா அவங்க வந்து இப்படி சொன்னாங்க, நீ ஒரு கிளாரிட்டி கொடு அப்படின்ற மாதிரி லக்ஷ்மி கேட்கறதா இருந்தாலுமே கேட்கிற விதம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்க ரியாக்ஷன் பண்ணதே வேற மாதிரி இருந்துச்சு ஒண்ணு. அப்ப இதுல என்ன பண்ணிருக்காங்க, தனியா கூப்பிட்டு டெமோ வர காமிச்சிருக்காங்க போல. மஸ்தானி மஸ்தானியை கூப்பிட்டு டெமோ காமிச்சிட்டு பிரைவேட்டா பேசணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இவங்க வந்து பேசும்போது ஒனிலுக்கும் லக்ஷ்மிக்கும் பயங்கரமான கிளாஷ் வந்து, ஏடா போடி சீப் கேம் ஏன் இப்பெல்லாம் பண்ற, நீ ரொம்ப மோசமா இருக்கு, இதுவா இருக்கு, ஒரு மாசமா நான் இங்க இருக்கேன், இந்த மாதிரி எதுவுமே பண்ணதில்லை, நீ வந்து இப்படிலாம் சொல்றது என்ன, நீ ஃபர்ஸ்ட் பாத்தியா அப்படின்ற ஒரு வேலிடான கேள்வியுமே அந்த இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணது, எல்லா வீட்டுக்குமே தெரிஞ்சுட்டு ஒரு தீவிரமான டிஸ்கஷன். இதை வந்து கண்டிப்பா வந்து இது ஒரு விஷயத்த வந்து எடுத்துட்டு போயே ஆகணும், இதை எடுத்துட்டு போய் ஒரு விஷயத்த கேட்டே ஆகணும்னு லக்ஷ்மியும் கேமரா முன்னாடி சொல்லியாச்சு. ஒனிலும் போயிட்டு இதை வீக்கெண்டு கண்டிப்பா கேட்கிறோம், அப்படி ஒரு விஷயம் நடந்ததுதான் அதுக்கான கான்சிக்வன்சஸ் என்ன வேணாலும் நான் ஃபேஸ் பண்ண ரெடி அப்படின்றத ஒனில். ஓகே, இதை சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்படி நடக்கும்போது ஒரு பிளைண்டான ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது, ஐ மீன் ஒரு குற்றச்சாட்டு பிளைண்டுன்னு சொல்ல முடியாது இந்த இடத்துல. ஏன்னா அதுல பாதிக்கப்பட்ட நபர் வந்து மஸ்தானி, ஒனில், இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நடந்த விஷயம். அதை மஸ்தானி தான் எடுத்துட்டு வந்து லக்ஷ்மி கிட்ட சொன்னாங்க. அது சொல்லலைன்னா லக்ஷ்மி கேட்டிருக்க போறதில்ல. ஸோ இந்த ஒரு விஷயம் இங்க நடந்திருக்கு, இதுல யாரு அந்த இடத்துல ஒரு விஷயம் கேம் பிளே பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்றது இந்த வார வீக்கெண்ட்ல தெரியும். I think so Mastani வந்து இதுல பேக் அடிச்ச மாதிரி தோணுது. ஒனில் சாரி கேட்டாரு, அது முடிஞ்சு போச்சு. அந்த இடத்துல இங்க வந்து லக்ஷ்மி கிட்ட கேட்டுட்டு லக்ஷ்மியை வாய்ஸ் ரைஸ் பண்ண வச்சு ஒரு விஷயம் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, நான் வந்து அது பிரைவேட்டா பேச சொன்னேன், அது சாரி கேட்டாங்க, எனக்கே பெருசா தெரியலன்னும் போது பேக் அடிக்கிறாங்க. ஸோ எதுக்கு இந்த பேக் அடிக்கிறாங்க? அப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு ஷோரட்டியா தெரியலனா அதை வந்து நீங்க முன்னாடி அதை ஷோரட்டியா தெரியலன்னும் போது அதை வந்து இப்படி அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு இன்னொருத்தர்கிட்ட சொல்லிட்டு அது ஒரு பெரிய சண்டையாக்க விட்டுட்டு சடனா பேக் அடிக்கும் போது ஸோ உன்னை நம்பி வந்தவொடனே நீ காலி பண்ணிட்ட டோட்டலா எப்படி, ஸோ உனக்காக வந்து பேச வந்தோன்னு முடிச்சு விட்டீங்க, கடைசியில பேக் அடிச்சிட்டிங்க, what is this அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இது வீக்கெண்ட் ரைஸ் ஆச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா யார் தப்பு செஞ்சிருக்காங்களோ உங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு. ஸோ ஓனில் அந்த இன்டென்ஷனோட அதை பண்ணியிருந்தாருன்னா அவர் அந்த கான்சிக்வன்ஸை மோகன்லால் கிட்ட பேஸ் பண்ண போறார். அப்படி ஒரு இன்டென்ஷனா அந்த விஷயம் நடக்கல, அப்படி வந்து அது இன்டென்ஷனா இல்லாம ஒரு சடனா அந்த போட்டோ போஸ்ட் கொடுக்கணுன்றதுக்காக நடந்திருக்கு. அதை நான் தெரியும், அதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்சது, அதனால நான் ரியலைஸ் பண்ணி சாரி கேட்டேன்னு ஒனில் தரப்பு வந்துச்சுன்னா இதுக்கு வந்து லக்ஷ்மி கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ண போறாங்க. லக்ஷ்மியும் மஸ்தானியும் அந்த இடத்துல யார் வந்து இதை வச்சு ஒரு கேம் பிளே பண்ண போ ட்ரை பண்ணாங்கன்றது வெட்ட வெளிச்சம் ஆகும். ஸோ இது ஒனில் பக்கம் போதா மஸ்தானி மற்றும் லக்ஷ்மி தரப்பு போதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுல லக்ஷ்மி தெளிவா சொல்றாங்க, இந்த மாதிரி இன்அப்ராப்ரேட் டச் நடக்கவே கூடாது, இது வந்து நடந்துறதா ரொம்ப தப்பு அப்படின்றத இவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க.
ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. நான் திரும்பவும் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அந்த விஷுவல்ஸ் நான் இன்னும் பார்க்கல மக்களே. இங்க நடந்த கான்வர்சேஷன், ஸோ ஒரு பக்கம் பாத்ரூம்ல Oneal தரப்பு எப்படி சொல்றாங்க, இவங்க ஒரு பக்கம் எப்படி சொல்றாங்க, இந்த ரெண்டு கான்வர்சேஷனுக்கும் நடுவுல என்ன நடந்துச்சோ அதோட புரிதலை பேஸ் பண்ணி தான் நான் இங்க சொல்லியிருக்கேன். ஸோ ரெண்டு தரப்பும் நான் சொல்லிட்டேன். இதுல உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கருத்துல கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Bye guys.